அரியநாயகிபுரம் பகுதியில் பெருமளவில் திரண்டிருந்த பொதுமக்கள் மற்றும் கழக தொண்டர்களிடையே உரையாற்றிய புரட்சித்தாய் சின்னம்மா, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதாகவும் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்றும் தெரிவித்தார்.
தமிழக மக்களின் நலனுக்காகவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் என் மக்கள் பயணம் என்னாலும் தொடரும். நான் வரும் வழியிலெல்லாம் இங்குள்ள மக்கள் மிகுந்த பாசத்தோடும் அன்போடும் உற்சாகத்தோடும் என்னை பார்க்க வந்திருந்தீங்க. என்னிடம் உங்களின் குறைகளை சொல்றீங்க. ஆனால் இங்கு இப்பொழுது ஆட்சியில் இருக்கும் திமுக நாள்தோறும் மக்களை கசக்கி பிடிகிறது. சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்கு. யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. அறிவிக்கப்படாத மின்வெட்டு, பாதாள சாக்கடை திட்டம் சொன்ன இடத்துலலாம் எங்கேயுமே முடிக்கல. இதெல்லாம் அவங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தது, ஆனா அவங்க செய்யல. பேருந்து வசதி இல்லை. இப்ப பேசின இடத்துல கூட குறிப்பா சொல்றாங்க, பாபநாசத்திலிருந்து முக்கூடல் வழியா திருநெல்வேலி போற பஸ்ஸு காலையில 8:30க்கு ஒரே ஒரு பஸ் இருக்கு. அந்த பஸ்ஸில் பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு அந்த பஸ்ஸை தான் நம்பி இருக்கு. அது கொஞ்சம் லேட்டானாலும் அதில் ஏறி போனால் அங்கே பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிடுறாங்க, பிள்ளைகளை வெளில நிற்க வச்சிடுறாங்க, வீட்டுக்கு போகணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிலைமையில இருக்கு. இதை அரசாங்கம் உடனடியாக பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். அதே போல் ரேஷன் பொருட்கள் சரியாக யாருக்கும் கொடுக்கறதில்ல. பருப்பு கொடுக்கல, எண்ணெய் கொடுக்கல, அரிசியும் 20 கிலோ அம்மா கொடுத்தது, அதையும் இப்போ 10 கிலோ 11 கிலோ எடையில தான் கொடுக்குறாங்க. அதுவும் நல்ல அரிசியா இல்லைன்னு சொல்கிறாங்க. படித்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புக்கே வழி இல்லாமல் இருக்கு. இதற்கெல்லாம் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் நல்ல தீர்வு கிடைக்கும். அம்மாவின் ஆட்சியை கொண்டு வராமல் நான் ஓயமா போவதில்லை. கழக தொண்டர்களே, யாரும் கலங்க வேண்டாம். நாம் ஒற்றுமையுடன் இருந்தால் யாராலும் நம்மை வீழ்த்த முடியாது. நம் இருவரும் தலைவர்களின் எண்ணத்தை நிறைவேற்ற திமுகவினரின் கோர பிடியிலிருந்து தமிழக மக்களை காப்பாற்றிட ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என்பதை மனதில் வைத்து தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே என்பதை தெரிவித்து இந்த நேரத்தில், அதாவது இப்பொழுது இரவு 12:05 ஆகுது. இதுலயும் நீங்க எனக்காக காத்திருந்து நீங்க வந்து என்னை பார்க்கறதுக்காக சந்தோஷமா நீங்களும் இருந்து என்னையும் உற்சாகப்படுத்தி இந்த நிகழ்ச்சி நடந்தது. எனக்கு ரொம்ப மனசுக்கு நிம்மதியை தருது. நிச்சயமாக அம்மாவுடைய ஆட்சி வந்ததும் அம்மா எப்படி ஆட்சி செய்தாங்களோ அதே போல எந்த குறைவும் இல்லாம தமிழக மக்களுக்காக நிச்சயமாக நல்லதை செய்வோங்கிறத சொல்லி, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே என்பதை தெரிவித்து, பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி நாமம் வாழ்க. நன்றி, வணக்கங்கிறத சொல்லிக்கிறேன்.